Hi, hello and welcome to Mahalakshmi Cerramics. நம்ம கிட்ட தினமே newcollections update ஆகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 5 6 2.75 கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் மாடல்லே இருக்கும். ஹை கிளாசி கிரானைட்டை விடவே இது ஹை கிளாசியா இருக்கும். அதுலயே மார்பிள் கலெக்ஷன்ஸும் இருக்கு. மார்பிள் மாதிரியே இருக்கிற டிசைன்ஸும் இருக்கு. இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, ஹை லுக்கா இருக்கும். நல்லா ஹை ரிச்சா காமிக்கும். இந்த கலர்ஸ் எல்லாமே கலர்ல சில பேர் ஒயிட்டே தான் கேக்குறாங்க, ஒயிட் ஐவரி. ஆனா கலர்லயுமே நம்ம போடலாம். கிரே ப்ளூ கலர்லாம் நல்லா ஹை லுக்கா தான் காமிக்கும். இதெல்லாம் மார்பிள் டிசைனாவே இருக்கும். இது வந்து மேட், இதுவும் கிரானைட் மாதிரியே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து இத்தாலியன் மார்பிள் டிசைன்லயே இருக்கும். இந்த ஐவரி கலர்ஸ் எல்லாம். இது வந்து மார்பிள் மாதிரியே இருக்கும். இந்த ரேகை மாதிரி விடுறது எல்லாமே வந்து நீங்க போட்டீங்கனாலே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கே. நல்லா ஹை லுக்கா கிடைக்கும். நல்லா போடும்போது நல்லா உங்களுக்கு சின்ன இடமும் பெருசா காமிக்கும். இந்த பெரிய சைஸ் 5 6 2.75லாம் வந்து நல்லா பெரிய ஹால்னா தான் போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, 300 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்குமே போடலாம். போடும்போது உங்களுக்கு நல்லா சைஸ் பெருசா காமிக்கும். வேஸ்டேஜ் ரொம்ப நிறைய வராது, வேஸ்டேஜ் வராது. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 70 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு டிசைன்ஸை பொறுத்து ரேட்டு மாறும். வாங்க வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. கண்டிப்பா 5 6 2.75 உங்களுக்கு டிசைன் பிடிக்கும். இது எல்லாமே newcollections தான், வந்து பாருங்க.